நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே நாளில் தேட்டர்லேயும் ரிலீஸ் ஆகி ஒரே நாளில் ஓடிடி தளத்துலேயும் ரிலீஸ் ஆக போகிற ரொம்ப சக்ஸஸான ரெண்டு படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாம் பார்க்க போகிற படம் வந்து டிராகன். டிராகன் படம் பார்த்திங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் நடித்து பிப்ரவரி இருபத்தி ஒன்றாந்தேதி வெளிவந்து ரொம்ப சக்ஸஸான ஒரு படம்னு சொல்லலாம். நூற்றி ஐம்பது கோடிக்கும் மேலே இந்த படம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. ப்ளஸ் இந்த வருஷத்தோட அதிகமான வசூல் பண்ண படத்தில் இதுவும் ஒன்று அப்படின்ற பெருமை வந்து இந்த படத்தையே பொருந்தும். அதே சமயம் இந்த ஹீரோ பிரதீப் ரங்கநாதன் வந்து இதுக்கு முன்னாலேயே லவ் டுடே படத்தில் வந்து நடிச்சிருப்பார், பார்த்துருப்பீங்க. அதுவுமே ஒரு பிளாக் பஸ்டர் மூவி தான். இந்த காலத்து இளைஞர்களுக்கு ஏற்ற மூவின்னு கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு அவர் இயக்குனது கோமாளி, ஜெயம் ரவியை வச்சு பண்ண படம். பட் அதில் அவர் ஹீரோவாக இல்லை. இனிமேல் வந்து அவர் ஹீரோவாக நடிச்சிட்ருக்கிறாரு. அவர் நடித்த ரெண்டு படமுமே ரொம்ப பெரிய சக்ஸஸ் ஆகிருக்குன்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து நாம் பார்க்க போகிற படம் வந்து நீக், நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம். இந்த படம் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு சக்ஸஸ் ஆகலைன்னு சொன்னாலும் அதுதான் உண்மை. போட்ட பட்ஜெட் அளவுக்கு கூட படம் வசூல் பண்ணலை. சொல்லப்போனால் இந்த படத்தை தனுஷ் ஏன் எடுத்தாருன்னு கேட்குறவங்க தான் அதிக பேர் இருக்காங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு கோல்டன் ஸ்பேரோ, அந்த பாட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். திரும்பின பக்கமெல்லாம் ரீல்ஸ் பண்ணி தள்ளுறாங்க இந்த பாட்டுக்கு. பாட்டு உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது. இது மாதிரி இதே தேட்டரில் வந்துட்டு இந்த ரெண்டு படமுமே ஒரே நாள், அதாவது பிப்ரவரி இருபத்தி ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆச்சு. இப்போ வந்து ஓடிடி தளத்துலேயுமே இந்த ரெண்டு படமுமே ஒரே நாள் தான் ரிலீஸ் ஆக போகுது. அது என்ன டேட்னு பார்த்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி ஒன் வந்துட்டு ஓடிடி தளத்தில் இந்த ரெண்டு படமுமே ரிலீஸ் ஆகுது. டிராகன் படம் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி தளத்துலேயும், நீக் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அந்த படம் பார்த்தீங்கன்னா அமேசான் ப்ரைம்லேயும் ரிலீஸ் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து போடுற வீடியோக்கள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இது போன்ற வீடியோக்கள் பார்ப்பதற்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.